கடந்த வாரம் எத்தனை படம் ரிலீஸ் ஆச்சு நீங்கள் எல்லாம் பார்த்து அப்படியே உங்களுடைய இதுங்களெல்லாம் நான் பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் விதவிதமாக விமர்சனங்கள் பண்ணியிருந்தீங்க. மிரட்டலாம், என்ன ட்ரோலிங்கு, பயமாக இருக்குது. இப்போ சினிமா நம்ம இப்போ இனிமேலெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கே பயமாக இருக்குது. வச்சு செஞ்சிருவீங்க போல இருக்கு. நல்லது சொன்னாலும் தப்பாக எழுதுறீங்க, தப்பாக சொன்னாலும் தப்பாக எழுதுறீங்க. என்ன தான் சொல்கிறதுன்னு தெரியல. தம்பி சூர்யா விஜய் சேதுபதியோட படம் அவரும் நல்லா பண்ணியிருந்தார், சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி மட்டும் இந்த அதை ஒரு குழந்தை பையன் மாதிரி அவனை போய் ட்ரோல் பண்ணி ஒரு தந்தையோட மனசு எவ்வளோ வேதனைப்படும். ஒரு சின்ன பிள்ளை அவன் நடிக்கணும்னு ஆசைப்படுறான், நடிக்க வச்சு யார் நம்ம விடமாட்டோம். நம்ம போய் நான் உங்கள் பையனை ஹீரோ ஆக்குறேங்கன்ட்டு நம்ம தானே போய் எல்லாத்தையும் வளர்க்குறது, நம்ம தான் கெடுக்கிறது, நம்ம தான். అందరూ బాగున్నారా? ఎప్పుడు వచ్చారు, ఏం చేశారు, టీ అన్నీ తాగారా, ట్రైలర్ చూసారా, బాగుందండి బాగుందండి రాసండి, బాగలేదంటే బాగలేదని రాసండి, అంతే, ఏమైపోతుంది. ஓகேவாப்பா? ஆரம்பிக்கிறேன்ப்பா. சுந்தர தெலுங்கை பேசி
இது நீங்க வந்து ஜெயசுதாக்கா பேசிக்கிறீங்க.
அட எந்த சேட்டா எந்த பறையுன்னது நீ చెప్పుకో, ఎంత பறையுன்னது?
சௌந்தர்யாக்கா பேசுங்க.
ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿತ್ತು ಒಂದು ನಮ್ಮ ಡೈರೆಕ್ಟರ್ ಅಸೋಸಿಯೇಷನ್ ಸೆಕ್ರೆಟರಿ ಇದವರು ಹೇಳಿದ್ದಾರೆ ಈ ಸಿನಿಮಾ ನೋಡಿಬಿಟ್ಟು.
இப்போதான் கரண் புரியுது எனக்கு.
அதாவது மொழி ஒரு பிரச்சனையே இல்லை. எனக்கு தெரியும், நான் வந்து ஜெமினி ஸ்டுடியோவில் வேலை செஞ்சிட்ருந்தேன் கொஞ்ச நாள். அந்த ஜெமினி சினிமா ஜெமினி ஸ்டுடியோவில் வேலை செஞ்சிட்ருக்கும்போது ஒரு நிகழ்வு, கன்னட இண்டஸ்ட்ரி 50வது ஆண்டு விழா, கன்னட சினிமாவோட 50th year celebration. அதுக்கு ஜெமினியிலிருந்து யாராச்சும் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் போகணும்னு என்னையும் என்னுடைய நண்பர் இயக்குனர் ராஜா ரவி அவர்களையும் அனுப்பி வச்சாங்க ஜெமினியிலிருந்து. நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் சீட்டு கொடுத்தாங்க. அப்போல்லாம் நான் டைரக்டர் ஆகலை. அப்போ போய் உட்காந்துட்டு இருக்கும்போது யாருப்பா அந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றாங்கன்னு பார்த்தா ராஜ்குமார் சார் வர்றாரு. அப்போ வந்து சிஎம்மு, அவர் பேர் எனக்கு நல்ல பேர் மறந்துட்டேன் நான், கன்னட சிஎம், கர்நாடகா சிஎம்மு, பங்காரப்பாவுக்கு முன்னாடி இருந்தார் அவர். ஹெக்டே, ராமகிருஷ்ண ஹெக்டே, ஆமாம், ஹெக்டே சிஎம்மு. அப்புறம் சவுகார் ஜானகி அம்மா, அதுக்கப்புறம் வாணிஸ்ரீ, அப்புறம் ஆர்த்தி, விஷ்ணுவர்தன், அப்புறம் அந்த பட்டாளம் ஃபுல்லாக, அதோடு சேர்த்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எல்லோரும் மேடையில் இருக்காங்க. அங்கே வந்து பார்த்தேன் நான், இந்த மொழி பிரச்சனை வரும்போது எப்படி அதை ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றது நான் கண்ணாட பார்த்தேன். அங்கே ஒவ்வொருத்தரும் பேசும்போது எல்லாம் கன்னடத்தில் பேசினாங்க. ஹெகடே பேசினார், மற்ற கன்னட நடிகர்கள்லாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக ராஜ்குமார் சார் பேசுகிறதுக்காக வெயிட்டிங்கு. ரஜினி சார் பேசலை, அதுக்கு முன்னாடி இந்த அம்மா பேசுகிறாங்க. யார்? சவுகார் ஜானகி அம்மா வந்து அவங்க அழகாக கன்னடத்தில் ஆரம்பித்து தமிழில் பேச ஆரம்பித்தாங்க. உடனே ஒரே சவுண்டு விட்டாங்க, ஏய் நில்சு, ஏன் நீ தமிழில் மாத்தாத்தி கன்னடத்தில் மாத்தாடு. பயங்கர ரகலை விட்டு அந்த அம்மாவை பேச உள்ள நிறுத்திட்டாங்க. அதுக்கு முன்னாடி சரோஜா தேவி பேசினாங்க. சரோஜா தேவி பேசி முடிக்கும்போது நானே எனக்கு ஜாஸ்தி வாய்ப்பு கொடுத்தது எனக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம்தான் இந்த சத்தம் ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து மொழியை வந்து எதற்கு பயன்படுத்துகிறோன்றது தான். எந்த உணர்வை தூண்டுவதற்கு மொழியை பயன்படுத்துகிறோம். அந்த இடத்துல பெரிய ரகளை ஆயிடுச்சு. அந்த உணர்வை தூண்டி விட்டுட்டாங்க ஜனங்க. அப்படி இப்படி ராஜ்குமார் சார் வந்து நில்லுங்க நில்லுங்கன்றார். அவர் கையாட்டின உடனே கத்தி நில்லு. அவர் என்ன கன்னடದಲ್ಲಿ பாட்டு பாடி அப்படின்றாங்க. அவரெல்லாம் பாட்டு பாட முடியாது, நம்ம கூப்பிட்ருக்கோம் தமிழ் ஆளுகளையும் சரி எல்லா லாங்குவேஜ்லேருந்தையும் எல்லாத்துலேயும் நம்ம கூப்பிட்ருக்கோம், நம்ம அவங்கள மதிக்கணும். அதே மாதிரி தான் நம்மளை அவங்க மதிக்கிறாங்க. அடுத்து ரஜினிகாந்த் அவர் மாத்தாಡ್ತಾ ಇದ್ದಾರೆ அப்படின்ட்டார். எனக்கு உங்களுக்கெல்லாம் ரஜினி நிறைய பேர்த்துக்கு ரஜினி சாரை பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது, சில பேர் கமல் சாரை பிடிக்கும், அதெல்லாம் வேறு விஷயம். என்னை வியக்க வைத்த ஒரு மனிதர். அப்போது பெரிய ரஜினி சார் ஃபேன் இல்லை. அப்போது ரஜினி சார் படம்னா விரும்பி பார்ப்பேன். அப்போல்லாம் நம்மெல்லாம் சிவாஜி ஃபேன் தான். ஆனால் ரஜினி சார் அன்றைக்கி பேசின ஒரு ஸ்பீச் இருக்குது பாருங்கள், எக்ஸ்ட்ராடினரி ஸ்பீச். அது அவரே ஞாபகம் வச்சுருக்காருன்னு தெரியாது எனக்கு. நான் என் மனசில் செம்ம கிளாப்ஸ். அவர் என்ன பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நான் சொல்கிறேன். கன்னடத்தில் பேசினார்.
கன்னடத்தில் பேசும்போது சொன்னார், நான் வந்து இங்கே கண்டக்டராக அவருடைய கதையை சொன்னார். தேவர் ராஜ்குமார் ஆனது அவர் என்னை கூப்பிட்டு, டேய் நீ எல்லாம் கருப்பாக இருக்க, நீ எல்லாம் நடிகனாக முடியாது, போடா வேறு ஏதாச்சும் வேலையை பாடுறேன்னு துரத்தி விட்டார் என்ன அப்படின்னார். கன்னடத்தில் சொன்னார். ஆனால் என்னை கூப்பிட்டு நடிக்க வச்ச ஒரே ஆள் பாலச்சந்தர் சார் தானே அப்படின்னா. எல்லாம் அமைதியாயிட்டாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், லாங்குவேஜுங்கிறது நம்ம நினைக்கிறத அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுற ஒரு கம்யூனிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்னார். நான் என்ன நினைக்கிறேன்றது உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு டூல், அதுதான் மொழி. அதை தெய்வமாக நினச்சி கொண்டாடாதீங்கன்னார். மொழி என்பது ஒரு கம்யூனிகேஷன் மீடியா. அது எந்த மொழியாக வேணாலும் இருக்கலாம். நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஒரு மொழி. அது தமிழில் சொல்லி தமிழில் புரிஞ்சுக்கலாம், கன்னடத்தில் சொல்லி கன்னடத்தில். இதை வந்து ஒரு தெய்வமாக கொண்டாடி அதை ஒரு அபின் மாதிரி சாப்பிட்டு மொழி வெறி வந்து இது பண்ணணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு பேசினார். ஆக உங்களுக்கு கன்னடம் எந்த அளவுக்கு உயர்ந்ததோ அதே மாதிரி நார்த்தில் ஹிந்தி பேசுகிற மக்களுக்கு ஹிந்தி பெருசு, தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பெருசு அப்படின்னு அழகாக பேசி எல்லாத்தையும் அமைதிப்படுத்தினார். மிகப்பெரிய விஷயமாக இருந்தது. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, மொழியை வந்து ரொம்ப டீப்பாக எடுத்துக்கிட்டு நம்ம சண்டை போட்டுக்க வேண்டியதில்லை. மொழியையும் மீறின ஒரு உணர்வு தான் கலை. இந்த கலைக்கு, அதுவும் குறிப்பாக திரைப்பட கலைக்கு மொழி வந்து ஒரு இடைஞ்சலாகவோ ஒரு தடங்கலாகவோ ஒரு பிரச்சனையாகவோ இருக்கக்கூடாது. அது இருக்கலை. 4 மொழி படங்களும், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், 4 மொழி படங்களும் எடுத்த ஊர் தான் இந்த சென்னை. அதனால தான் நம்ம எல்லா மொழிகளையும் சென்னைக்காரங்க மதிக்கிறோம், தமிழ்நாடு மதிக்கிறது. 4 மொழிகளையும் வளர்த்த பெருமை தமிழ் மொழிக்கு உண்டு. நம்ம தம்பி சொன்ன மாதிரி அது எதிலிருந்து எது வந்ததுன்றதில்லை. 5 6 அது நிறைய இருக்குது, அது சொல்லலாம். பட் நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், சினிமா துறையை பொறுத்தவரையிலும் ஒரு செட்டில் கன்னடத்தில் பேசுவாங்க, அதே செட்டு காலியாகும், அதுக்குள்ளே தமிழ் நடிகர்கள் போய் அதே படத்தில் நடிப்பாங்க. அது தமிழ் மாற்றம். எத்தனை படங்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு செட்டு செட்டு, இங்கே ராமராவ், அங்கே எம்ஜிஆர், இந்த பக்கம் சிவாஜி சார், இந்த பக்கம் ராஜகுமார், அந்த பக்கம் விஷ்ணுவர்தன், எல்லாரும் ஒன்றா கூடி கும்மி அடித்து எவ்வளவு அழகாக இருந்ததுயா நம்ம சினிமா. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் எல்லாமே வந்து சினிமாவே வந்து எங்கே ஒரு கேரவனுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருச்சு. ஒரு கேரவனோட முடிஞ்சு போகுது ஒரு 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 கலைஞனுடைய வாழ்க்கை அப்படின்னா எவ்வளவு கேவலமாக இருக்குது பாருங்க. முதல்ல அதிலிருந்து மீட்டெடுப்போம். கேரவனுக்குள்ளேருந்து இந்த சினிமாவை மீட்டெடுத்தாவே நமக்கு பெரிய சக்ஸஸ் வந்துடும். வந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம செயலாளர் எப்பவுமே டைமில் வந்துடுவார். நான் கொஞ்சம் லேட்டாக வந்தால் தான் தலைவருக்கு கெத்து அப்படிங்கிறதுக்காக லேட்டாக வரல. உண்மையாகவே லேட் ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் பெருங்குடியிலேருந்து வர்றதுக்கு நீ சண்டே தான் சீக்கிரம் வந்துடலான்னு பார்த்தா அதே மாதிரி கூட்டம் இருக்குது, டிராஃபிக். நானே ஓட்ட வேண்டியதாக போச்சு. இன்றைக்கி மண்டே, சண்டேவா மண்டேவா? மண்டே. பயங்கர க்ரௌடு, என்னால் வரவே முடியல. நான் வழக்கமாக இதை 6 மணின்னு நினச்சிட்டேன் வேறு. அதுக்கப்புறம் 3:30 என்னாங்க. அப்புறம் சரி வந்த உடனேயே மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ஒரு மிகச்சிறந்த கைமெரா அப்படின்ற ஒரு ட்ரெய்லர் ஆடியோ லான்ச்சு. தம்பி மாணிக் ஜெய், ஜெய் நல்ல மாணிக் ஜெய், என் என் வந்து அவருடைய இனிஷியல். அதனால் மாணிக் ஜெயின், மாணிக் ஜெயின்னு மாணிக் பாஷா மாதிரி அவர் ஆக்கிறாதீங்க. அவர் தமிழ் தம்பி தான். எப்போ ஸோ ஹீரோ ஏண்டாப்பா இப்படி பேசுகிறாருன்னெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மெதுவாக கொஞ்சம் நேரம் யோசனை பண்ணாரா, அது அது அவர் இந்த டிஎன்ஏ எடுத்து அவருக்கு இன்ஜெக்ஷன் பண்ணி விட்டாங்க. அந்த டிஎன்ஏ வேலை செய்யுதுன்னு அவருக்கு டக்குன்னு இந்த மிருகத்தோட டிஎன்ஏ உள்ளே போன ஒரு கேரக்டரைசேஷனு கன்னடத்தில் பேசுகிறதா, கன்னட மிருகமா தமிழ் மிருகமா ஆங்கில மிருகமா அப்படின்னு டிசைட் பண்ணுறதுக்குள்ளாரே நீங்கள் ஐயோ சரி சரி பரவாயில்லன்றீங்க. அவர் பேசுகிறதா வேண்டாமான்னு தவிக்கிறாரு. ಏನು ಹೇಳಿ, ಏನಾಯ್ತು ನಿಮಗೆ? ಏನಿಲ್ಲ, ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಿದ್ದೀರಾ ಅಂತ ಎಲ್ಲರೂ ಹೇಳ್ಸ್ತಾ ಇದ್ದಾರೆ. They're all appreciating you, wish you all the best. So இந்த மாதிரி மனித மிருகம் தான் நம்ம பாட்டே இருக்கேன். மனிதன் பாதி மிருகம் பாதி, நம்மளே நானேன்னு நானேன்னு கமல் சாரே பாட்டார், அவரே மிருகம்னு சொல்லிட்டார். அப்புறம் எல்லா மனிதனுக்குள்ளேயும் மிருகம் இருக்குது. அந்த ஒரிஜினல் மிருகத்தை கொண்டாந்து அந்த மனுஷன் நல்லவன் ஆயிடணும். எப்படி நெகட்டிவ் நெகட்டிவ் ப்ளஸ் ஆகிடும்ல. நீ அப்படி எடுத்துருந்துருக்கலாம், நீ எப்படி எடுத்திருக்கே தெரில. ஒரு மனுஷன் வந்து ஒரு மிருகத்தோட இது ஒன்று அவன் ரொம்ப நல்ல மனுஷன் ஆயிடுவான். இது நல்லா இருக்குமே கதை.
Negative negative positive. ஒரு நல்ல மனுஷனோட இதில் மிருகத்தோட டிஎன்ஏவை மிக்ஸ் பண்ணால் அவன் கெட்டவனாகலாம். இப்போ தான் பேரரசு சொன்ன மாதிரி அவரையும் சேர்த்து 95% எல்லாம் மிருகங்களாக தானே இருக்கோன்ட்டார்.
நான் இல்லாமல் நான் 10% தான், 10% நான் ஒருத்தன், 90% பார்த்தேன்.
ஓ சரி, நான் அதில் எதில் இருக்கேன்? 90ல் இருக்கிறேன்.
நீங்கள் வந்து பஞ்சாயத்து தலைவர்.
ஸோ ஆக அந்த டிஎன்ஏ எப்படி வேணாலும் வேலை செய்யும், நல்லாவும் வேலை செய்யும், தப்பாகவும் வேலை செய்யும். ஏன்னா டிஎன்ஏக்குள்ளே போய் டிஎன்ஏவை சேஞ்ச் பண்ணுறது என்ன, டிஎன்ஏவை வச்சு சேஞ்ச் பண்ணலாம். டிஎன்ஏவோட கேரக்டரை சேஞ்ச் பண்ணுறது தான் வந்து அந்த டெக்னாலஜிக்கு பேர் வந்து என்னது, என்ன சொல்லுவாங்க, மரபியல் மாற்றம். மரபியல் மாற்றத்தை மரபணு இல்லை, மரபு இயல், மரபு அணுவை எடுத்து மரபணுவையே மாற்றம் பண்ணுது, மரபணுவை சேஞ்ச் பண்ணுறது. அப்படி வந்தது தான் இந்த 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 ஹைப்ரிட் விதைகள் எல்லாம். அதெல்லாம் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. இது வந்து இந்த மிருகத்துக்கிட்ட இருந்த அந்த மரபணுவை எடுத்து இதுக்குள்ளே விட்டு ஏதோ பண்ணியிருக்கீங்க. அதில் மாட்டிட்டு இந்த பிள்ளைங்கள்லாம் அவஸ்தைப்படுறாங்க போல இருக்குது படத்தில். நல்ல அழகான பிள்ளையை கூப்பிட்டு வந்து இந்த மிருகத்துக்கிட்ட விட்டு அவன் நல்லவனை மிருகமாக்கி கசாப்பு கடை மாதிரி. ஆக மொத்தம் இந்த படம் ரொம்ப சுறுசுறுப்பாக இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருக்குன்னு எல்லோரும் ஃபீல் பண்ணாங்க. நான் உட்காந்து பேசும்போது செயலாளர் சொன்னார், மீரா கதிரவன் அவர்களும் சொன்னார். நான் அதெல்லாம் உண்மையிலுமே பாராட்டுறேன் தம்பி. ஆக மொத்தம் எது எப்படியோ சின்ன படங்களெல்லாம் ஓடணும். இந்த மாதிரி முயற்சி எடுக்கிற படங்கள், ஒரு படத்தை எடுத்துகிட்டு ஒரு மனுஷன், ஒரு டைரக்டர் எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு கிட்டத்தட்ட 2.5 வருஷ காலம் கஷ்டப்பட்டிருக்கான் மீரா கதிரவன் அவர் எடுத்த படத்தை வச்சு. அவ்வளவு போராட்டம், சாதாரண விஷயம் இல்லை ஒரு படம் பண்ணுறதுன்றது. இன்றைக்கி படம் பண்ணி முடிச்சிருது ஈஸி, அதை கொண்டாந்து வியாபாரமாக்கி இந்த போட்ட காசை எடுத்து ப்ரொடியூசருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறதோ, செலவு பண்ண காசை பிடிக்கணுங்கிற நினைக்கிறதோ ரொம்ப கஷ்டம். கடந்த வாரம் எத்தனை படம் ரிலீஸ் ஆச்சு நீங்கள் எல்லாம் பார்த்து அப்படியே உங்களுடைய இதுங்களெல்லாம் நான் பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் விதவிதமாக விமர்சனங்கள் பண்ணியிருந்தீங்க. மிரட்டலாம், என்ன ட்ரோலிங்கு, பயமாக இருக்குது. இப்போ சினிமா நம்ம இப்போ இனிமேலெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கே பயமாக இருக்குது. வச்சு செஞ்சிருவீங்க போல இருக்குது. நல்லது சொன்னாலும் தப்பாக எழுதுறீங்க, தப்பாக சொன்னாலும் தப்பாக எழுதுறீங்க. என்ன தான் சொல்கிறதுன்னு தெரில. நான் உண்மையிலுமே பெரும்பாலும் நான் ரொம்ப குறைச்சிக்கிட்டேன். பொய் சொல்லிடுது நான் ஊரில் இல்லைங்கன்னு. அது பெட்ரு. நம்மளை மாற்றுறீங்க பார்த்தீங்களா, நம்ம நண்பர்கள் நீங்கள் தான். இந்த ட்ரோல் பண்ணி கடந்த வாரம் வந்த படங்கள் எல்லாம் விமர்சனங்கள் எல்லாம் பார்த்தேன், நல்லா இருந்தது. அருண் பாண்டியன் ஒரு பொண்ணு நடித்த படம் மிக சிறப்பாக இருந்தது, நான் பார்த்தேன். அதே மாதிரி 3 BHK ஒரு நல்ல படம். அப்புறம் நம்ம அனல் அரசு, நம்ம இவரோட தம்பி சூர்யா விஜய் சேதுபதியோட படம் அவரும் நல்லா பண்ணியிருந்தார், சூப்பராக பண்ணியிருந்தார். நீங்கள் அதை பற்றி மட்டும் இந்த அதை ஒரு குழந்தை பையன் மாதிரி அவனை போய் ட்ரோல் பண்ணி ஒரு தந்தையோட மனசு எவ்வளோ வேதனைப்படும் பாருங்க. ஒரு சின்ன பிள்ளை அவன் நடிக்கணும்னு ஆசைப்படுறான், நடிக்க வச்சு யார் நம்ம விடமாட்டோம். நம்ம போய் நான் உங்கள் பையனை ஹீரோ ஆக்குறேங்கன்ட்டு நம்ம தானே போய் எல்லாத்தையும் வளர்க்குறது, நம்ம தான் கெடுக்கிறது, நம்ம தான். அது இழுத்துட்டு வந்து அந்த பிள்ளை சரி அவனுடைய கேரக்டரை தப்பு தப்பாக ட்ரோல் பண்ணிப்பான். அந்த பிள்ளை என்னங்க நல்லா தான் பண்ணியிருக்கு, பிரமாதமாக பண்ணியிருக்காப்புல. அந்த ஏஜில் என்னங்க பண்ண முடியும்? மிக அருமையாக பண்ணியிருக்காங்க. நம்ம ஆட்கள் யாரும் அதை ட்ரோல் பண்ணி பண்ணல, வெளியே ஆளுங்க வேணும்னே பண்ணுறது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஆள்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுங்கள், அதுக்கெல்லாம் யாருன்னு ஒரு லிஸ்ட் எடுங்க. யூடியூப் சேனலுக்குன்னு நீங்கள் ஒரு அமைப்பு கொண்டு வாங்க, அந்த அமைப்புக்குள்ளே அவங்கள சேர விடாமல் பண்ணுங்க, அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? நம்ம சினிமாவே கொஞ்சம் கொஞ்சமாக நலிஞ்சு போய் ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலையில் இருந்துகிட்ருக்கு. சினிமா ஒன்று தான் தமிழ் மக்கள் துன்பத்தில் இருக்கும்போதும் சரி, சோகத்தில் இருக்கும்போது சரி, வெள்ளத்தில் இருக்கும்போது சரி, அரசியல்வாதிகிட்ட மாட்டிக்கிட்டு முழி முழியன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது சரி, நம்மை காக்கிற ஒரே ஒரு மீடியா திரையுலகம்தான், திரைப்படங்கள் தான். அந்த படத்தையும் டார்ச்சர் பண்ணி கொன்னுபிட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் எங்கே போவீங்க? உங்களுக்கே நிம்மதி இல்லாமல் அலைய போகிறீங்க நண்பர்களே. ஆக சிறப்பான படங்களை எடுப்பதற்கு நம்ம தரமான விமர்சகர்கள் விமர்சனங்களை முன்வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள். திறமையான படம் ஏன் வரணும்? நம்ம தரமான விமர்சனங்களை சொல்லும்போது அந்த படத்தில் என்ன மைனஸ் என்ன ப்ளஸ்ஸு, நேர்மையாக இந்த மாதிரி எடுக்கலாமே, இந்த மாதிரி எடுக்கணும், நீங்கள் முன்மொழியுங்க. அந்த எல்லா உரிமையும் நமக்கு இருக்குது. நான் எல்லாம் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணும்போது நான் பயப்படுறதே நம்ம ப்ரெஸ் நண்பர்களுக்கு தான். 10 பேர்த்த கூப்பிட்டு கதை சொல்லிடுவேன் ஃபுல்லாக. அந்த தைரியம் எனக்கு இருந்தது. அந்த நம்பிக்கையை அவர்கள் காப்பாற்றக்கூடிய மனப்பக்குவம் அவங்கக்கிட்ட இருந்தது. அன்றைக்கெல்லாம் நான் ஒரு படம் எடுத்தேன்னா அந்த படத்தோட ஃபுல் கதையும் என்னுடைய எல்லா ப்ரெஸ் நண்பர்களுக்கும் தெரியும் இல்லையா?
முழு கதையும் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அப்போ ஒரு திமிரு, என் கதையை எவனும் என்னை விட நல்லா எடுக்க முடியாதுன்னு. அது வேணும். அதே மாதிரி இந்த ஷூட்டிங்கில் நம்ம கதையெல்லாம் கேட்டு அடுத்த நாள் போய் வேற ஒரு ஷூட்டிங்கில் வேறு கதையை கேட்டுட்ருப்பாங்க. இந்த கதை என்னன்னு ஒரு இன்ச், ஒரு சின்ன பிட்டளவு கூட அடுத்தவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணாத நேர்மையான பத்திரிகையாளர்கள் இருந்தார்கள், இன்றும் இருக்கிறார்கள். அதை இந்த நேர்மையை நீங்கள் வளர்த்து கொண்டிருங்கள். சிறந்த திரைப்படங்கள் வருவதற்கு நீங்களே காரணகர்த்தாக்களாகி விடுவீர்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுக்காவது உங்களை பற்றி புகழ்ந்தாலும் கைத்தட்ட மாட்டேன்றீங்க. இல்லை, மோசமான ஆளுங்க ஆகிட்டீங்க. என்னதான் ஆச்சு உங்களுக்கு? எல்லா மீட்டிங்லேயும் போய் உட்காந்து தூங்கி தூங்கி பழக்கமாகி போச்சு. இப்போ நான் பேசுகிறது கேட்குதுங்களா? என்னடா தலையேட்டு ஆட்டிகிட்டு இருக்கிறேன்? ஆடப்பாவி. இல்லை, நான் சொல்கிறேன், நம்ம ஏதோ நம்ம கண்ணு முன்னாடி நமக்கு தெரிஞ்ச ஒரு 10-15 பேர் இருக்கிறதுனால சந்தோஷத்தில் நான் சொல்கிறேன். நம்ம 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 என்ன, நீங்கள் இன்றைக்கி இருக்கிறீங்க. இப்போ யாரோ சொன்ன மாதிரி நம்ம தான் அவுட் ஆஃப் இந்த மாதிரியான விமர்சனத்துக்கு ஆளாகிற படங்களை எடுக்கிறத விட சும்மா இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறதுனால தான் ஒதுங்கி இருக்கிறோம். வந்தோம்னு வெய்யி மகனை வச்சு செஞ்சிருவோம். அந்த சினிமாவை விடமாட்டோம். திருப்பியும் உதயகுமார் வருகிறான். ஒரு மிகச்சிறந்த படத்தை, கமர்ஷியலான படம் தான். நான் மிகச்சிறந்த படம்னு நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு மக்களை பாதிக்காத அளவுக்கு, மக்களை திசை திருப்பாத போல, மக்களை முழுக்க முழுக்க என்டர்டெயின் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான கதையோடு உதயகுமார் கண்டிப்பாக வருவான். நீங்கள் எல்லாம் என் கூட இருக்கணும், தோளோடு தோள் நிற்கணும், அவ்வளோதான். நம்ம ஒருத்தன் வந்துட்டேன்னு வைங்க, அதே நம்ம நண்பர்கள், நம்ம சகோதரர்கள் ஒரு 10 பேர் என்னை மாதிரியே இன்று ஓய்வு எடுத்து கொண்டிருக்கும் இளைஞர்கள் எல்லாம் வந்துடுவாங்க. என்ன ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் தான் வேணும். எழுதுங்க. எத்தனை படங்கள் இருக்குது? அவ்வளவு சீக்கிரம் எங்கள் படங்களை மறந்துட முடியுமா? நான் எடுத்த ஷார்ட்டை மறந்துட முடியுமா? ஒரு விக்ரமன் படத்தை மறந்துட முடியுமா? ஒரு செல்வமணி படத்தை மறந்துட முடியுமா? ஆபாவாணன் படத்தை மறந்துட முடியுமா? சொல்லுங்கள், எழுதுங்க. நம்மெல்லாம் எப்படி படம் எடுத்தோம், இப்படி இப்போ எப்படி எடுக்கிறேன். நான் இப்போ வர்ற இளைஞர்கள்ட்ட எனக்கு மிகப்பெரிய கோபம். இந்த டைரக்டருக்கு எந்த டைரக்டருக்கும் ஃபோனில் சிக்க மாட்டேன்றானே, பாராட்டு சொல்லலான்னாலும் சிக்க மாட்டேன்றான்.
ஆக இந்த டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி ஆகிப்போச்சு. ஒரு இயக்குனருக்கு இன்னொரு இயக்குனருக்குமே டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி ஆகிப்போச்சு. நடிகர்களுக்கு இயக்குனர்களுக்கு டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி ஆகிப்போச்சு. தயாரிப்பாளர்களுக்கு இந்த டைரக்டர் என்ன எடுக்கிறான்னு அவருக்கு தெரியாது. 90% தயாரிப்பாளர்களுக்கு என்னப்பா இன்றைக்கி சார் எனக்கு தெரியாது சார், அவர்கிட்ட எல்லாம் பொறுப்பை ஒப்படைச்சிட்டேன் சார், எவ்வளோ ஐயா செலவாச்சுன்னு டைரக்டர்கிட்ட சார் எனக்கு தெரியாது சார், எல்லாம் தயாரிப்பாளர். உனக்கு தெரியணும்டா, உனக்கு தெரிஞ்சாதான் நீ சரியாக பண்ணுறியா சரியில்லாமல் பண்ணலையான்னு தெரியும். இன்றைக்கு வேறு மாதிரி இருக்குது சினிமா. இந்த சினிமாவை மாற்றி அமைத்து இந்த கட்டமைப்பை கொஞ்சம் மாற்றி அமைக்கணுன்றதுக்காகத்தான் பெப்சி தலைவர் செல்வமணி எல்லாரும் ஒரு சிஸ்டம் வச்சு வேலை செய்வோம் அப்படின்னு ஒரு தயாரிப்பாளர்களோட எல்லாம் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அந்த சிஸ்டம் வந்துச்சுன்னா யார் எங்கே வேலை செய்கிறா, யார் என்ன செய்யணும், யார் என்ன செய்கிறா, இந்த படம் என்ன படம்னு எல்லாத்துக்கும் அந்த யூனிட்டுக்கு தெரிய, ஓஹோ இன்றைக்கி இது இந்த ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு, நாளைக்கு இந்த ஷூட்டிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இல்லைன்னா கண்மூடித்தனமாகவே ஒரு படம் வருவோம், எனக்கு தெரியாமே இந்த சீன் எப்போ எடுத்தாங்கம்மா ஹீரோ. ஏன்னா யாருக்குமே இன்வால்வ்மெண்ட் இல்லாமல் பண்ணுறாங்க பெரும்பாலும். இன்றைக்கி பெரிய பெரிய ஹீரோக்களுக்கே, ஏன்னா அவங்க கதையை கேட்டதாக தெரியல. இப்போ வந்த பெரிய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஹீரோக்களுக்கு அந்த கதை தெரியாது, சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய ஹீரோக்களாக வர்ற வரையிலும் தான் எங்களையெல்லாம் டார்ச்சர் பண்ணி என்ன கதை கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுருந்தாங்க. ஒரு 100 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்க ஆரம்பித்த உடனே கதையை கேட்குறத விட்டாங்க. எவ்வளோ வருது? 100. சரி, அடுத்து ஒரு 120 வருதா? அதில் தான் கணக்கு பார்க்குறாங்களே தவிர கதையை பார்க்குறது இல்லை தோலா. உண்மைதானே? ஒன்றா அவங்க கதையை பார்க்கணும், இல்லைன்னா அவங்க கதையை பார்க்குற மாதிரி நீங்கள் எழுதணும். நீங்கள் பெரிய ஆளுங்கன்னா நீங்கள் அப்படியே நைஸாக ஒதுங்கிடுறீங்க. அவர் இப்படி திரும்பும்போது நல்லா இருந்தார், அப்படி இருந்தார் நல்லா இருந்தார், இந்த ஷாட்டில் நல்லா இருந்தார்னு எழுதிட்டு அப்படியே நைஸாக தப்பிச்சிடுறீங்க. இதே ஒரு சின்ன படம் எடுத்து அவனை போட்டு நார் அடித்து அவன் அடுத்து இந்த சினிமாவுக்கு ஏண்டா வர்றோம் வந்தோன்ற மாதிரி கொண்டு போய் விட்டுறீங்க. உங்களுக்கு கூட இந்த டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்க்குறீங்க பார்த்தீங்களா? அதை மாற்றுங்க. பெரிய படத்துக்கு ஒரு மாதிரி, சின்ன படத்துக்கு ஒரு மாதிரியும் விமர்சனங்கள் எழுதுவதை தவிர்த்து சிறந்த படங்களுக்கு என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்னு எழுது, கொஞ்சம் நல்லா எடுத்திருக்கலாமேன்ற படத்துக்கு அந்த இயக்குனரை வளர்த்து விடும் அளவுக்கு அந்த குறைகளை சுட்டி காட்டி எழுதுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த கைமேரா திரைப்படத்தின் பணிபுரிந்த இயக்குனரோடு கைகோர்த்து பணிபுரிந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், ஹீரோ ஹீரோயின்கள் மற்றும் அவர் ஒரே ஒரு சீனில் நல்ல வேலை ஜட்டியும் கழட்டிட்டு நில்றான்னு சொல்லி இல்லை அவர். ஏன் தம்பி, என்ன கலர் ஜட்டி, என்ன கம்பெனி ஜட்டி அதாவது சொல்லு. பூமர். ஸோ அவருக்கு தெரிஞ்சிருக்கு, ஒரு பூமர் தான் போட்டிருப்பாங்க, திருப்பூர்காரர் அவர். ஸோ உங்களை ஜட்டியோடு நடித்து வைத்த ஒரு காரணத்துக்காக நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அதோடாவது உங்களை நடிக்க வச்சார், அது ஒரு சீன் தானே, படம் ஃபுல்லாக ஜட்டியோட கலர் கலராக. அதுக்கப்புறமா ட்ரெஸ் போட விட்டாரன்னு அப்புறம் அது சொல்லாமல் ஜட்டியோட விட்டார் அப்படின்ட்டு போய் உட்காந்துட்டிங்கன்னா எவ்வளவு. இல்லை இல்லை, அப்படி அவர் சொன்னதை சொல்கிறேன், அப்படி சொல்லக்கூடாது இல்லையா? வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி படமாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. கவிதா அவர்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வேறு வழியே இல்லாமல் எங்களை எல்லாம் புகழ்ந்து புகழ்ந்து பேசி கூப்பிடுற உன்னை நான் எப்படி புகழ்கிறதுன்னே தெரியல. கடைசி வரையிலும் உங்களை டப்புன்னு விட்டு போயிடுறோம். நன்றி கவிதா.